ஆறுதிருமுருகன் திருவிளையாடல், துர்க்காபுரம் சிறுமிகள் இல்லங்களுக்கு மூடுவிழா.
வடமாகாண ஆளுநர் PSM Charles அவர்களின் உத்தரவின் பெயரில் ஆறு திருமுருகன் சிவபூமி அறக்கட்டளையின் கீழ் நடத்தப்பட்ட சிறுமியர் இல்லங்களில் இடம்பெற்ற துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் கடந்த சில வாரங்களாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் மற்றும் விசாரணைகளின் அடிப்படையில் அச்சிறுவர் இல்லங்களை உடனடியாக மூடுவதற்கு ஆளுநர் சார்ள்ஸ் உடனடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். தியாகி அறக்கட்டளை வாமதேவா தியாகேந்திரனால் நடத்தப்பட்ட சிறுவர் இல்லம் ஏன் மூடப்பட்டது என்ற கேள்வி எழுந்து 2 வாரங்களிற்குள்ளாக ஆறு திருமுருகனால் நடாத்தப்படும் சிறுமிகள் இல்லத்தில் CCTV பொருத்தப்பட்டு அவர்கள் குளிக்கும் காட்சிகள் பதிவாகியது தெரிய வந்ததை அடுத்து இச்சிறுமிகள் இல்லங்களை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பூப்புனித விழாக்களை வீடியோ எடுக்கின்றார்கள் என்றெல்லாம் முறைப்பட்டுக் கொண்ட ஆறு திருமுருகன் பெண்களின் மானத்தை காக்க வேலிகளை உயர்த்தி அடைக்க வேண்டும் என்று சொன்னவர் தற்போது வேலிக்கு மேலால் CCTV போட்டு அவர்கள் குளிப்பதை CCTVயில் பதிந்து கைத்தொலைபேசியில் பார்ப்பதற்கும் ஏற்பாடு செய்துள்ளார். இந்த விசாரணைகள் பற்றிய செய்திகள் சில வாரங்களாக கசிந்த போதும் அவை வெளியிடப்படவில்லை. இது பற்றி யாழ் உதயன் வெளியிட்டுள்ளது. உதயன் பத்திரிகை நிறுவனம் இயங்கும் காணி ஆறு திருமுருகன் அவர்கள் சார்ந்த அமைப்புக்கு எழுதி வைக்கப்பட்டதன் காரணமாக எழுந்த காழ்ப்புணர்ச்சியால் குறித்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது என்று அவர் தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. ஆறு திருமுருகனின் சிவபூமி அறக்கட்டளையால் நடாத்தப்படும் சிறுமியர் இல்லத்தில் அவர்கள் குளிக்கும் இடத்தில் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டுள்ள CCTV கேமராக்கள் பற்றிய முறைப்பாடுகள் பொதுமக்களால் ஒரு மாதத்திற்கு முன்னரே செய்யப்பட்டது. இருந்தும் எதுவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. பின்னர் மறுபடியும் பொதுமக்கள் முறையிடவே இவ்வாரம் இவ்விடயம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. துர்க்காபுரம் மகளிர் இல்லத்தில் 10க்கும் மேற்பட்ட மூடிய குளியலறைகள் உள்ள போதிலும் சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் குளியல் அறைகளில் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதோடு அவர்கள் வளவில் உள்ள திறந்த வெளி தொட்டியொன்றிலேயே குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிவபூமி அறக்கட்டளை நிர்வாகத்தினருக்கே குறித்த மூடிய குளியல் அறைகள் அனுமதிக்கப்படுகிறது. குறித்த திறந்தவெளி குளியல் பகுதியை பார்க்கக்கூடியவாறு ஒரு சில CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. யாழில் சிவபூமி அமைப்பால் இலங்கை சட்டப்படி பதிவு செய்யப்படாமல் சட்டவிரோதமாகவே சிறுவர் மகளிர் இல்லங்கள் நடாத்தப்படுகின்றன. கொழும்பிலும் மலையக பகுதிகளிலும் உள்ள சிவபூமி அமைப்பின் சிறுவர் இல்லங்களில் இருந்து மலையக சிறுமிகள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டுவரப்பட்டு சிவபூமி அமைப்பின் உப பொருளாளரின் கட்டுப்பாட்டில் இயங்கும் சுன்னாகம் திருமகள் அச்சகத்திலும் துர்க்கை அம்மன் கோயிலிலும் சட்டவிரோதமாக சம்பளம் வழங்கப்படாத வேலைகளில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். அழகான சிறுமிகளே திருமகள் அச்சகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவதாகவும் அவர்கள் மீது பாலியல் சுரண்டல்கள் செய்யப்படுவதாகவும் அல்லது செய்யப்பட அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்நவீன காலத்திலும் சிவபூமி அமைப்பால் செய்யப்படும் இந்அநியாயம் அப்பட்டமான சிறுவர் அடிமைத்தனமும் சிறார் பாலியல் துஷ்பிரயோகமும் ஆகும்.
இப்போது வடமாகாண ஆளுநர் MS Charles Sivaboomi அமைப்பால் யாழில் சட்டவிரோதமாக நடாத்தப்பட்ட சிறுவர் இல்லங்களை உடனடியாக மூடுமாறும் வெளி மாவட்டங்களில் இருந்து இந்த சிறுவர் இல்லங்களுக்கு கொண்டு வரப்பட்டுள்ள சிறுமிகளை உடனே திருப்பி அனுப்புமாறும் உத்தரவிட்டுள்ளார். ஆளுநர் ஒரு கிறிஸ்தவர் என்றும் அவருடைய இந்த நடவடிக்கை இந்து மதத்திற்கு எதிரான நடவடிக்கை என்று மதவாதம் பேசி இந்த பிரச்சனையை மத அரசியலாக்கி திசை திருப்பும் முயற்சிகளையும் சில விசமிகள் முன்னெடுக்க ஆரம்பித்து விட்டனர் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டியது. வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்களால் சிவபூமிக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும் காணிகள் மற்றும் வீடுகளை தனது சகோதரர் உறவினர் பெயர்களிலேயே உறுதிகளை மாற்றி வருகிறார் ஆறு திருமுருகன். முறையான கணக்கறிக்கைகளோ கணக்காய்வுகளை வெளிப்படைத்தன்மையோடு பேணப்படுவதோ மேற்கொள்ளப்படுவதோ இல்லை. ஆறு திருமுருகன் ஆன்மீகம் அறிவு இரண்டு மற்ற ஒரு ஆசாமி. அவர் அறியப்பட்ட பேச்சாளர்களான கம்பவாரிதி மற்றும் அவரின் வழிவந்தவர்களுடன் ஒப்பிட முடியாதவர். டான் தொலைக்காட்சியில் நடைபெறும் மாணவர்களின் பேச்சு போட்டிகளில் இவருக்கு ஆறுதல் பரிசு கிடைக்க வாய்ப்பிருக்கும். இவருடைய பேச்சை ஒரு தரமாவது கேட்டிருந்தால் திரும்பவும் கேட்க மாட்டார்கள். ஆனால் இவருக்கு செஞ்சொற் செல்வர் என்ற பட்டத்தை யார் வழங்கினார்களோ தெரியவில்லை. இவர் யாழ்ப்பாணத்தில் பல பொது ஸ்தாபனங்களிலும் பல்வேறு பொறுப்புகளில் உள்ளவர். ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தானத்தில் தலைவராக உள்ளார். சிவபூமி அறக்கட்டளையிலும் தலைவராக உள்ளார். பெரும்பாலும் விழாக்களில் கலந்து கொண்டு கௌரவத்தை ஏற்றுக்கொள்வதுடன் இவர் தனது சமூக கடமையை முடித்துக் கொள்கின்றார். இவர் அனாதரவானவர்களை பராமரிக்கின்றேன் என்ற பெயரில் லண்டனில் உள்ள ஆலயங்களில் இருந்தும் தனிப்பட்ட ஆர்வலர்களிடமிருந்தும் மாத்திரம் பல கோடி ரூபாய்களை பெற்றுள்ளார். 2010களில் அமைச்சர் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் உதவியோடு சில ஆண்டுகளாக யாழ் ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் அதிபராக இருந்து அக்கல்லூரியின் வளர்ச்சியை சீரழித்தவர். அதற்காக அக்கல்லூரியில் கற்ற மாணவர்களின் பெற்றோர் ஆறு திருமுருகன் மீது வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தனர் எனவும் அதன் நெருக்கடி காரணமாக அவர் அதிபர் பதவியிலிருந்து விலகியதாகவும் அப்பாடசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்தகவல் 2010 தேசம் நெற்றில் வெளியானது. 1894 ஆரம்பிக்கப்பட்ட யாழ் ஸ்கந்தவரோதயா கல்லூரி ஒரேட்டர் சுப்பிரமணியம் அதிபராக இருந்த 1961ஆம் ஆண்டில் 50 மாணவர்களை பல்கலைக்கழகம் அனுப்பியது. அன்றைய காலகட்டத்தில் ஒரே பாடசாலையில் அதிக மாணவர்கள் பல்கலைக்கழகம் சென்றமையால் யாழ் ஸ்கந்தவரோதயா கல்லூரி அகில இலங்கை ரீதியில் 3வது இடமும் யாழ்ப்பாணத்தில் 1வது இடமும் பெற்று தரத்தின் உச்சியில் இருந்தது. இது ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் பொற்காலமாக இருந்தது. கல்வித்தரத்தில் குறைந்த மாணவர்களையும் வயது கூடிய மாணவர்களையும் ஏனைய பாடசாலைகள் ஏற்க மறுப்பவர்களையும் கூட இக்கல்லூரி ஏற்றுக்கொண்டது. இது பற்றி அப்போதைய அதிபர் ஒரேட்டர் சுப்பிரமணியம் கருத்து தெரிவித்திருந்த போது, இத்தகைய மாணவர்களால் இக்கல்லூரியை மட்டுமே சில வேளை சீர்குலைக்க முடியும், ஆனால் இவர்களை வெளியே விட்டால் சமுதாயம் அல்லவா அழிந்துவிடும் என்று பதிலளித்திருந்தார்.
ஏனைய பாடசாலைகளில் நிராகரிக்கப்பட்ட மாணவர்களையும் உள்வாங்கியே அவ்வதிபர் தனது சாதனையை நிகழ்த்தியுள்ளார். ஆறு திருமுருகன் அதிபராக வந்ததன் பின்னர் யாழ் ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் சராசரி வளர்ச்சி மிகவும் பாதிக்கப்பட்டது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில மாணவர்கள் காலத்திற்கு காலம் திறமையான சித்திகளை பெற்றுக் கொள்கின்றார்கள் என்பது உண்மையானாலும் சராசரியாக பாடசாலையின் கல்வித்தரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுகிறது. பல்வேறு பொது அமைப்புகளிலும் தன்னை முன்னிலைப்படுத்துகின்ற ஆறு திருமுருகன் பாடசாலையில் கவனம் கொள்ளவில்லை என பாடசாலை மாணவர்களின் பெற்றோர் கருதுகின்றனர். ஆறு திருமுருகன் மீது வழக்கு தொடுத்துள்ளவரும் இப்பாடசாலை சார்ந்த பெற்றோரில் ஒருவரே. இதில் முக்கியமான விடயம் என்னவெனில், முன்னணி பாடசாலைகளில் ஒன்றான ஸ்கந்தவரோதயா கல்லூரிக்கு அதிபராக வருபவர் அதிபர்களுக்கான தர பரீட்சையில் சித்தியடைந்திருக்க வேண்டும். ஆனால் ஆறு திருமுருகன் தனது சேவைக்கால அடிப்படையில் தனக்கிருந்த சமூக அந்தஸ்தை கொண்டு அரசியல் செல்வாக்குடன் அப்பதவியை பெற்றுள்ளார். அப்பதவியை ஏற்ற பின்னும் இவர் அதிபர் பதவிக்கான பரீட்சையை எடுக்கவில்லை. அதனால் அதிபர்கள் மட்டத்தில் இவர் அதிபராக கணிக்கப்படுவதில்லை. இதனால் பதவியேற்றது முதல் பாடசாலை அதிபர்களுக்காக வைக்கப்படுகின்ற கூட்டங்கள், கருத்தரங்குகள் மற்றும் கலந்துரையாடல்களில் இவர் கலந்து கொள்வதில்லை. அதனால் பாடசாலை வளர்ச்சி, நிர்வாகம் போன்ற விடயங்களில் இவர் பின்தங்கியுள்ளார். ஒரு பாடசாலையை தரமான பாடசாலையாக கொண்டு வருவதற்கு அதிபருடைய பிரசித்தி மட்டும் போதாது என்பதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை. இவ்விடயம் சம்பந்தமாக தேசம் நெட் பல்வேறு பிரிவினர்களிடமும் விசாரித்ததில் இவ்வாறான அதிபர் நியமனங்கள் யாழ் மாவட்டத்தில் பொதுவாக இருப்பதனையும் யாழ்ப்பாணத்தின் முக்கியமான பாடசாலைகளில் இவ்வாறான அதிபர்கள் நியமிக்கப்பட்டிருந்ததையும் அறிய முடிந்தது. அதே சமயம் அதிபருக்கான பரீட்சை எடுக்காமல் கூடிய சேவை காலத்தை கொண்டு அதிபரான சிலர் தங்கள் பாடசாலையை உயர்வான நிலைக்கு கொண்டு வந்தமையும் கவனத்தில் கொள்ளப்படுதல் வேண்டும். அதனால் பரீட்சைகளிலும் பார்க்க அவர்கள் தங்கள் பதவியை கொண்டு எதனை சாதித்தனர் என்பது முக்கியமானது. ஆனால் ஆறு திருமுருகனின் நிலை இரண்டும் கெட்டானாகியுள்ளது. மேலும் ஆறு திருமுருகனின் சர்ச்சை அதிபர் பதவியுடன் நிற்கவில்லை. ஆறு திருமுருகன் கதாபிரசங்கம் செய்வதற்கு யாழ் பல்கலைக்கழகம் ஒன்றும் சைவ கோயிலும் அல்ல, யாழ் பல்கலைக்கழக கவுன்சில் கோவில் நிர்வாக சபையும் அல்ல. ஆனாலும் தனது அதிபர் பதவிக்கு தகமை பெறாத ஆறு திருமுருகன் யாழ் பல்கலைக்கழகத்தின் கவுன்சிலின் உறுப்பினராகவும் இருந்து வருகின்றார். ஆலயத்தின் அறங்காவல் தலைவர் என்ற அடிப்படையில் இந்நியமனம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம். ஆறு திருமுருகன் செஞ்சொற் செல்வர் என்ற பட்டத்திற்கு தகுதியுடையவரே அல்ல. ஒரு அதிபராக இல்லை, ஒரு ஆசிரியராகவே தனது கடமையை இவர் செய்யவில்லை. அதற்குள் பல்கலைக்கழகத்திற்குள்ளும் தன்னை செருக்கியுள்ளார். ஒரு பொறுப்பற்ற மனிதர் தன்னை பல பொறுப்பான பதவிகளில் செருக்கி வைத்துள்ளார். உண்மையே உயரறம் என்ற யாழ் ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் மகுட வாசகத்தையே புரிந்து கொள்ளாத மனிதர். ஆறு திருமுருகனின் திருவிளையாடல்கள் இன்னும் பல வெளிவர உள்ளது.